ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ், வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். தயம் உள்ளம் கொண்ட நம்மவர்களுக்கு வந்தனம். அருட்பிரகாச வள்ளலார் அறக்கட்டளை தஞ்சாவூர் 7ஆம் ஆண்டு நித்திய அன்னவரைய தொடக்க விழா வருகிற 24/11/2025 திங்களன்று நடைபெற உள்ளது. அன்று சபை நிறுவனர் தயவுமிகு பி. சவுந்தரராஜன் ஐயா 1,10,000 நிதியுதவியுடன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டு அகவல் விளக்க உரை எழுதி வெளியாக உள்ளது. தயவுடன் கூடிய நம்மவர் அந்த உரை வேண்டின் 82 20 99 39 99 என்ற வாட்ஸ்அப்பில் முகவரியை அனுப்பி அகவல் சலுகை விலை ரூபா 500 ஜிபேயில் 82 20 99 39 99 இந்த எண்ணுக்கு ஜிபேயில் பணம் அனுப்பினால் அகவல் உரை 24/11/2025 வெளியான பின் தங்கள் முகவரிக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும் என்பதை தயவுடன் தங்களுக்கு இத்தகவல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. தயவுடன். 78 தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் 11வது பாடலில் நம் பெருமான் கற்பூரம் மணக்கின்றது என்மெனி முழுவதும், கணவர் மனம் அதுவென்றேன் அதனாலோ அன்றி இற்பூவை அறியுமடி நடந்த வண்ணம் எல்லாம் என்றுரைத்தேன் இதனாலோ எதனாலோ அறியேன். பொற்பூவின் முகமுயர்ந்தால் பாங்கி அவளுடனே புரிந்தெடுத்து வளர்த்தவளும் கரிந்த முகம் படைத்தாள். சொற்பூவை தொடுக்கின்ற நற்கள் கால்கள் களையாதே துண்ணும் நடராயர் கருத்து எல்லை அறிந்திலேனே இப்பாடலை பதிவு செய்கின்றார். கற்பூரம் உலகியலில் தூய்மையானது, மனம் வீசக்கூடியது. ஈசனுக்கு தீபம் காட்டும்போது அது ஒளியில் கரைந்து இருந்த இடம் தெரியாது காற்றோடு கலந்து விடும். ஆக பேரொளியின் அம்சம்தான் இந்த சிற்றொளி என சொல்லாமல் சொல்லினார்கள் சான்றோர்கள். மிக உயர்வான பொருளுக்கு கற்பூரம். இந்த கற்பூரம் என்ற சொல்லுக்கு பொன்னாங்கண்ணி என்ற பொருளும் உண்டு. கற்பூரம் பொருத்தினாலே பொன்போன்று ஒளிரும். அருளியலில் இந்த பஞ்சபூத கூட்டாலான உடம்பு எப்ப மனவீசும், எப்படி மனவீசும் எனில், நம் ஐயா தயவு நெறி, பெருநெறி, சத்திய நெறி, உத்தம நெறி, கடவுள் நெறி நாம் கடைசி வர கடைபிடிக்கும் சுத்த சன்மார்க்க சாதுக்கள் பிற உயிரின் பசியை நீக்கி அந்த உயிரை அவர்கள் காப்பாற்ற காப்பாற்ற அவர்கள் உள் உள்ள ஒரு குழந்தையை உண்டாக்கக்கூடிய உயிர் பொருளை உபகார சக்தி காப்பாற்றும். ஆக இந்த உயிர் பொருள் மெய்ப்பொருள் கூட கூட உள்ளொளி ஓங்கும். பிற உயிருக்கு செய்த பரோபகார செயல் தயவு, இதுவே தியானம். இந்த தியானம் தயவுமயமாகி நாம் அன்னவிரயம் செய்ய செய்ய நமக்கு நாம் பிறர் பசியை நீக்கியதால் நம் பசி நீங்கும். அதனால்தான் நம் ஐயா தியானமயமானால் பொசிப்பு நீங்கும் என்பார். ஆக இறைவன் சோறாகவும் சோற்றில் உறையும் சோகமாகவும் உள்ளார். உபகாரத்தால் நாம் பெற்ற உபகார சக்தி நமக்கு பசி நீக்கி தாகம் எடுத்தால் தண்ணீர் அருந்தினால் போதும். அதான் நம்ம ஐயா இனிப்பு கலந்த நீர் அருந்தியதாக வரலாறு உள்ளது. நாம் சாப்பிட்டால்தான் வெளியே போகும். இப்பொழுது சாப்பிடுவது நின்றுவிட்டது. இழிவான மலம் கழியும் உடம்பு மலமற்ற உடம்பாக மாறி கற்பூரம் ஒன்று உடல் தூய்மை ஆகணும். இதனை தான் ஐயா புத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால்.
நித்தியமாகிய நிகழும் நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்துள்ளீர்களே என நம் ஐயா பதிவு செய்வார்கள். இந்நிலையை நம் ஐயா கூறும்போது ஏம சித்தி நிலை, அதாவது உடம்பு உள்ளொளி கூடி தேகம் வலுவுள்ளதாக பொன் போல இருக்கும் என்பார். ஆக குணம் சத்துவ குணமாகி சிவகாருண்யம் செய்ய செய்ய சத்துவத்தில் சத்துவமாகிய உலகறிவு கடந்து அருளறிவு வாய்க்கும். இந்த அறிவு அறிவினில் ஓர் அறிவு. இப்போ உலகியலில் உள்ள உடல் நிலையாமை பொருள் நிலையாமை உணர்ந்து துறவு வாய்க்கும். உலகியலில் உள்ளது யாவும் பற்றுவது இல்லறம். அவ்வாறு பற்றிய பற்று அனைத்தையும் பற்றற விட்டு அருள் அம்பல பற்றே பற்று என பற்றுவது துறவரம். ஆக துறவரம் வாய்க்கும் போது யான் எனது எனும் அகங்காரம் அடிபட்டு நம் அகங்காரம் அடிபட்டு மண்ணுயிர் ஓம்பி ஆண்டவரிடத்து அன்பு வைக்க வைக்க மெய் உணர்தல் ஏற்படும். பொய்யான உடலில் உள்ள மெய்யான இறைவனை காணும் எண்ணம் மேலிடும். இப்போ ஐயா 8 2 இயலும் முதற் படி என நெருங்கி நாம் தான் மெய்யை உணரும். 8 என்பது அகரம் ஆன்மா, 2 என்பது உகரம் ஜீவன். ஆக 8 2 10, 10ஆகிய யா எனும் புருவ மத்தியில் இறைவன் உள்ளார். இதனை உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளி தானாகி எனவும் அவர் இலகு சித கசவதமாய் பரமாச இயல்பாகி இணை ஒன்றும் இல்லாததாகி அழகில் அறிவானந்தமாகி அமர்ந்த சச்சிதானந்த தேவதேவே என்கின்றார் மகாதேவ மாலையில். மேலும் நம் சான்றோர்கள் இறைவனை ஓசை ஒளியானாய் போற்றி என்பார்கள். கோவில் உள் மூலவரை திரை போட்டு மூடி திரை விலகி தீபம் காட்டும் பொழுது மணி அடிப்பார்கள். தீபம் என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது விந்து, விந்து என்பது அறிவு பொருள். மேலும் இந்த மணி ஓசை என்பது நாதம், நாதம் என்பது காற்று, இந்த காற்று என்பது ஆற்றல். ஆக ஒளியையும் அறிவையும் ஆற்றலையும் சேர்க்கணும். ஐயா ஆன்மாவுடன் ஆன்ம அணு ஒளி இயக்கம் மனதின் செயல்பாடு காட்டினர். இதை சேர்க்க நம் ஐயா கூறும் நமக்கு நல்வழி நித்திய ஒழுக்கம் கடைபிடித்து, அடுத்து ஒழுக்கம் என்று கூறும் பொழுது இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் பற்றி நின்று தடைபடாது. ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என அறிவு விளங்கிய ஜீவர்கள் கடவுள் காட்டிய பாதை, கடவுளை அடையக்கூடிய பாதை என 100% நம்பி அறமீறாது உழைத்து உழைத்த பொய்ப்பொருளை தன் தேவை போக தன் தரத்துக்கு தக்கவாறு பிற உயிரின் பசியை நீக்க நீக்க பொய்ப்பொருள் மெய்ப்பொருளாக மாறி அந்த படிநிலை பலவாய் உள்ள நிலைகளெல்லாம் நாம் ஒவ்வொன்றாய் நம் உள் உணர முடியும். அவ்வாறு உணர்ந்தபின் நம் ஆசையை ஜீவகாருண்யம் செய்ய செய்ய, நம் ஆசை ஜீவகாருண்யம் செய்வது மட்டுமே. அப்படி நாம் செய்கின்ற போது பிற யாசைகள் யாவும் அறிவினில் ஒரு அறிவு உண்டாகி எல்லாம் அடிபட்டு போகும். ஆக உலகறிவு கடந்து அருளறிவு வரும்போது நம் ஐயா கூறுவார்கள், சுத்த சன்மார்க்கம் மருந்து, ஜோதி மலையில் துளங்கும் மருந்து, சித்துருவான மருந்து, என்னை சித்தெல்லாம் செய்ய செய்வித்த மருந்து என்பார். ஆக அருளறிவு பெறும் ஆற்றல் கூடி எண்ணியபடியெல்லாம் ஏற்றுக என நம்முடன் கூடும்போது அருளாகிய கடவுள் தயவை நம் ஐயா சத்திய தர்மசாலையை நிறுவி அந்த பாதை வழியாக போய் சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் கண்டு சித்தி எனும் பேராற்றலாகிய பேரின்ப வாழ்வு இறைவன்தான் வந்து வழங்கினாரே தவிர நம் ஐயா அதில் விருப்பம் அதிகமாக எடுத்ததாக வரலாறு இல்லை. மரணமிலா பெருவாழ்வுக்குரிய இடத்தை பல பாமாலையில் நம் பெருமான் சுட்டி காட்டியுள்ளார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்பார். பூ மலர்ந்தா மனம் வீசும். தயவால் மூளை எனும் பூ மலர்ந்து உள்ளபோது வீசும் மனம். இந்த நிகழ்வை அனுபவ மாலை 10வது பாடலில் கற்பூரம் அணைக்கின்றது என் உடம்பு முழுவதும் கணவர் திருமேனி கலந்த மனம் அதுதான். அதாவது உலகறிவு கடந்து உரைமனம் கடந்து சார் உலக வாதனை தீர்ந்து ஆன்ம ஒளியுடன் இறைவனின் வந்து இறைவனின் அருளொளி கூடினால் மட்டும் மணக்கக்கூடிய கற்பூரம் மனம் இது. நம் ஐயா அவ்வாறு கலந்தார். நம் ஐயாவின் மீது மனம் வீசுகிறது. நாமும் செயல்படுவோம், நமக்கு உள்ளும் மனம் வீசும் என்ற 100% நம்பிக்கையுடன் தினசரி ஜீவகாருண்யம் செய்து வருவோம். இப்பூவை அறியும்படி நடந்தவெல்லாம் இப்பூவை அறியும்படி நடந்த வண்ணம் எல்லாம் என்றுரைத்தேன். அனுபவ மாலையில் 10வது பாடலில் இற்பூத மனம் போல மறைவது கண்டாய், இயற்கை மனம் துரிய நிறை இறைவடிவு உளதே என்கின்றார் ஐயா. உலகில் உள்ள மல்லிகைப்பூ மனம் வீசும், பூ ஆடினால் மனமும் மறையும். ஆனால் சிதாகாசத்தில் உள்ள வெண்தாமரை பூ மலர்ந்தால் வாடாது, மனம் எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கும். ஆக கண் தயவாகணும், மனம் கரையணும், ஜீவன் பேதம் நீங்கணும். ஆன்மா ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமையுடன் செயல்பட செயல்பட நம்முடைய பெரும் தயவை நினைத்து, இறைவனின் பெரும் தயவை நினைத்து நாம் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பினால் ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து ஆக நாம் இரக்கத்தால் நம் தலையில் உள்ள தண்ணீர் குறைய குறைய பகரவடியில் உள்ள பூ போன்ற அந்த பூவாக உள்ள மூளை மலரும். மலர்ந்தால் மடலலாம் மூளை மலர்ந்திட அமுதம், அதிலிருந்து அமுதம் ஊற்றெடுத்து ஓடி உடம்பு பூராக நிரம்பும் பொழுது பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை இவ்வாறு எல்லாம் நீங்கினால் நமக்கு கைகூடும் படிநிலை. அவ்வாறு படிநிலைகளை பெற்ற நம் பெருமான் ஒன்று கூட மறைக்காமல் உலகியலாராகிய நாம் மேலேற ஏன் உரைத்தேன் என்றால் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன். நான் அடையும் சுகந்தனை நீர்தான் அடையும் பொருட்டே எனவும், இவை யாவும் நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தொல் வார்த்தை நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே எனவும் உறுதி செய்து கூறுகிறார். பொற்பூவும் முகம் வியந்தால் அனுபவ மாலை 10வது பாடலில் பொற்பூவும் நறுமணமும் கண்டறியார் உலகர். காரணம், உலகியலில் உள்ள மல்லிகை பூவைத்தான் தெரியுமே தவிர அருளியலில் உள்ள இந்த பூவை உலகியலார் கண்டறிய மாட்டார். காரணம், இது கொய்யாத மலர், கொய்யாத மலர், கோவாத முத்து, குறையாத மதியம், கோடாத மணிவிளக்கு. இது ஜிவகாருண்யத்தால் பெற்ற ஆற்றலை பகாரசக்தி ஆன்ம ஒளியுடன் கூட்ட ஆன்ம ஒளியுடன் கடவுளின் அருள் ஒளி வந்து கலந்தால் 1000 கோடி சூரிய பிரகாசமுடைய பொற்பு. இந்த பொற்புவின் மனம் எவ்வாறு உள்ளதென்று நாம் பெருமான் அதை அனுபவித்த போது ஆச்சரியப்பட்டு ஆச்சரியப்பட்டுள்ளார். பாங்கி அவளுடனே மனம் புரிந்து எடுத்து வளர்த்தவளும் கரிந்த முகம் படைத்தாள். அதாவது மனதை இயக்கக்கூடிய ஆன்மாவும் ஆன்மா ஒளியின்றி ஜிவகாருண்யம் செய்யாது வாடினால் மரணவசை நோக்கி பயணிக்கும். இதனை சொற்பூவை தொடுக்கின்றால் கால்கள் களையாது. கால்கள் என்பது காற்றின் இயக்கம். மனம் ஜிவகாருண்யம் செய்யாமல் சும்மா பேசி பேசி என்ன பயன்? இதனை நம் பெருமான் அனுபவ மாலையில் மாலையிலே உலகியலார் மகிழ்ந்து கலப்பது கண்டன் நீ அறிவாய். நான் என மண்மளவாரோடு கலப்பதற்கு போகின்றேன் மனமே நீ புறம்போய் என்றாய். ஓலையிலே பொறித்ததை எண்ணி உளறுகின்றாய். இந்த உளவறியாய். சத்திய தரும சாலையிலே சமரச சன்மார்க்க சங்கம்தனிலே சற்றிருந்தாய். இதை உற்றுணர்வாய் கான் என நம் ஐயா உறுதியாக சொல்கிறார். மன்று நடராயர் மன்று துண்ணும் துண்ணும் நடராயர் எல்லை அறிந்திலேனே. அந்த எல்லையில்லா அருட்பெருஞ்சோதி பரமாச சொற்பராகிய இறைவனின் எல்லை இதுவரை என்று நாம் அறிய முடியுமா? நாம் அறிய முடியாது. நம் பெருமான் அறிந்து நமக்கு கூறுகிறார். ஆக நாம் பெருமான் கூறியபடி நாம் செயல்பட்டால் நமக்கு எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.